வணக்கம். குழந்தைகளுடன் பெற்றோர்கள் அதிக நேரம் செலவிட வேண்டும். விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் காவல் உதவி ஆய்வாளர் பேச்சு. இனி விரிவான செய்திகள். அரியலூரை அடுத்து சிறுவலூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் அரியலூர் மாவட்ட காவல்துறை குழந்தைகள் மற்றும் மனிதர் கடத்தல் பிரிவு சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் சின்னத்துரை தலைமை வகித்தார். குழந்தைகள் கடத்தல் தடுப்பு பிரிவு காவல் உதவி ஆய்வாளர் திரு தமிழரசன் அவர்கள் கலந்து கொண்டு பேசுகையில், பள்ளி குழந்தைகள் படிக்கின்ற வயதில் கல்வியில் கவனம் செலுத்த வேண்டும். அறிமுகம் இல்லாத நபர்களிடம் அதிகம் பேசுதல் கூடாது. முன்பின் தெரியாத நபர்கள் கொடுக்கும் உணவுப் பொருட்களையோ அவர்களின் இருசக்கர வாகன பயன்பாட்டையோ தவிர்க்க வேண்டும். பெற்றோரும் குழந்தைகளும் ஒருவருக்கு ஒருவர் மனம்விட்டு பேச வேண்டும். செல்போன்களை அதிகம் பயன்படுத்தக்கூடாது. படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்தி எதிர்கால வாழ்க்கையை வளமாக்கி கொள்ளலாம் என்றார். குழந்தை திருமணங்கள் நடைபெற குழந்தைகள் ஒத்துக்கொள்ளக்கூடாது. கட்டாயப்படுத்தும் பெற்றோர்களையும் உறவினர்களையும் காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என்றார். நிகழ்ச்சியில் சிறப்பு உதவி ஆய்வாளர் குழந்தைகள் கடத்தல் தடுப்பு பிரிவு திரு கிருஷ்ணமூர்த்தி, தலைமை காவலர் திருமதி வரலட்சுமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள் செந்தமிழ்ச்செல்வி, தனலட்சுமி, செந்தில்குமரன், வெங்கடேசன், அந்தோணிசாமி, பாலமுருகன், ஆயுத உதவி ஆய்வாளர் மணிகண்டன் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.
பேசி, நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டோம், நீங்களும் இப்படி தான் இருக்கணும், அப்போ தான் வாழ்க்கையில் முன்னேறலாம்னு சொல்லி கொடுத்தாக்க நீங்கள் நல்ல பிள்ளைங்க தான், எல்லாம் அதை ஒபே பண்ணுவீங்க. ஆனால் பேசுறது இல்லை. அவங்க பேசலைன்னா கூட நீங்கள் என்ன செய்வீங்க? பேசணும். நீங்கள் எப்படி எப்படி நீங்கள் எப்படி இருந்தீங்க, உங்கள் மாமனார் மாமியார் எப்படி இருந்தீங்க, நீங்கள் இப்போ எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி நீங்கள் சாதாரண ஒரு பேச்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுடைய பேச்சு பூரா உங்கள்கிட்ட அப்படியே டக்குன்னு கொட்டிடுவாங்க. நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டோம், இவ்வளோ இப்படி வந்தோம் அப்படி வந்தோம்னு சொல்லி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. டெய்லி ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் கேட்டால் தான் அவங்க பேசுவாங்க. நீங்கள் கேட்கலன்னா பேசவே மாட்டாங்க. புரியுதா இல்லையா? அதனால தயவு செய்து அப்பா அம்மா பேசல, அவங்க உங்கள்கிட்ட பேசலன்னா கூட நீங்கள் போய் பேசுங்க. நீங்கள் பேசினாதான் அவங்கள்ட்ட உள் உணர்வு, அவங்க மனசுல இருக்கிறது பூரா வெளியில உங்கள்கிட்ட சொல்லுவாங்க. வேற யார்ட்டையும் ஷேர் பண்ண முடியாது அவங்களால. அதனால பிள்ளைங்க நம்ம பிள்ளைகள் தானே, நம்ம பிள்ளைங்கள்ட்ட நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப என்ன தெரியும் உங்களுக்கு? அதில் நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் நீங்க.